Kovai city,
கெட்ட சொல்லு கத்தி சொல்லு கோவை.
சிட்டி. யாருக்கெல்லாம் எஸ் எஃப்எம்னு சொன்னா Radio City ninety one point one F M.
எஃப்எம்னு சொன்னா எஃப்எம்னு சொன்னா ஆ
யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது ஷோ? பசங்க ரொம்ப கியூரியஸா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கிளாப் தான்ப்பா பண்ணணும். மேம் நீங்க சொன்னோன்னே கை தூக்குறாங்க, ஆனா நிறைய பேர் கிளாப்பே பண்ண மாட்டேங்கிறாங்களே.
Please, thank you so much. Pothys மற்றும் போத்தீஸ் ஸ்வர்ணமகால் இணைந்து நடத்தும் ரேடியோ சிட்டியின் நம்ம ஊரு தங்க ஊரு இப்போ தொண்டாமுத்தூரில்.
ஊரு.
எஸ், இவங்க ரொம்ப என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்காங்கங்க.
ஆமா, இந்த நம்ம சி- படம் பார்க்கும்போது சினிமா தேட்டர்ல எல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறவங்க டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க.
அதே மாதிரி தான். ஓகே, இப்போ எனக்கு ஒரு சில டவுட்ஸ்லாம் இருக்கு. I think நீங்க கரெக்டான பர்சன் நினைக்கிறேன் கிளாரிஃபை பண்றதுக்கு.
ஆ ஓகே, கண்டிப்பா.
இப்போ என்கிட்ட ஒரு வருஷத்துல ஒரு பல்கா ஒரு அமௌண்ட் வருது, அதை நான் இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன பண்ணலாம்?
இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா வந்து நிலம் பொண்ணுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து நில- நிலத்துல வந்து அவ்வளோக்கு இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே,
ஆனால் வந்து கோல்டு எல்லார் வீட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நீங்கள் கோல்டில் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம போத்தீஸ் ஸ்வர்ண மஹால்லே வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னு அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ம்
ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ண ஆ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னால் ஒரு பெரிய அமௌண்ட்ல ஜுவல் வாங்க முடியாது. மாதம் மாதம் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அவ்வளோதான் என்னால் பே பண்ண முடியும், அஃபோர்ட் பண்ண முடியும்.
ஓகே, அதுக்கும் அதுக்கும் வந்து நம்ம போத்தீஸ் ஸ்வர்ண மஹால்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதில் வந்து மந்த்லி பே பண்ணுற மாதிரி சிட்டும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ நான் எதை சூஸ் பண்ணலாம்?
அது ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம்னு கூட சொல்லலாம்.
ஓகே,
மந்த்லி மந்த்லி நீங்கள் பே பண்ணீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து சூப்பராக வந்து ஒரு சேவிங் ஸ்கீம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. இப்போ மந்தோட ஸ்டார்டிங்கில் என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். எண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட இருக்கிறது கஷ்டம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இந்த ப்ராசஸ்ல நான் சேவ் பண்ண முடியுமா?
எஸ், ஆக்சுவலாக நானே அந்த மாதிரி ப்ராசஸ் தேடிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளே.
ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா?
பட் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம ப்ரோ போத்தீஸ் ஸ்வர்ண மஹால்ல டிஜி கோல்டுன்னு அப்படி ஒரு ஆப் இருக்கு மேம்.
ம் சூப்பர்.
நீங்கள் என்னன்னு நீங்கள் கேட்டே ஆகணும்.
ஆ
அப்படி என்ன ஆப் அப்படின்னு நீங்கள் கேட்கணும்.
கண்டிப்பா. டிஜி கோல்டு யாருக்காவது தெரியுமா?
ஆமாம்,
டிஜி ஓகே, பரவாயில்ல, நாங்களே எக்ஸ்பிளைன் பண்றோம்.
ஆ எஸ்.
டூ மார்க் கொஸ்டின் மாதிரி சொல்லுங்க ப்ளீஸ்.
இப்போ என்ன ஆ என்ன ஞாபகம் டூ மார்க் கொஸ்டின் மாதிரியே சொல்லிடுறேன். ஸோ இப்போ என்னன்னா வந்துட்டு எல்லாமே மொபைல் தான். இப்போ எங்கே போனாலும் க்ரோசரி இப்போ வாங்கணும் அப்படின்னாலே நம்ம மளிகை கடையிலே வந்து அண்ணன் வந்து ஸ்கேனர் தான் வச்சிருக்காரு.
ம் ஆமா,
ஆமாம், நம்ம கடைக்கு போய் ம மந்த்லி மந்த்லி நம்ம வந்து சிட் கட்ட கட்ட முடியாது, கோல்டு வந்து சேவ் பண்ண முடியாது. ஸோ இப்போ வீட்டில் நம்ம இருக்கிற உட்கார்ந்த இடத்துலயே எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பே பண்ணிக்கலாம் அந்த ஆப்பில்.
ஓகே,
ஆனால் இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் பே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அது அப்படியே உங்களுக்கு ஆட் ஆயிரும்.
வாவ்,
அதாவது நீங்கள் பதினோரு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த நகை ரேட்டில் வாங்குறத விட ஸோ இப்போ கம்மியாக இருக்கும் போதே உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வரும்.
ஓகே,
அது நல்ல ஒரு பெனிஃபிட் தானே இது வந்து.
கண்டிப்பா. இதை பத்தி இன்னும் டீடைல்டா என்கொயரி பண்ணணும் அப்படின்னா போத்தீஸ் ஸ்வர்ணமகாலுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர் இருக்கிறார்.
எஸ்
எஸ் வினோத் சார், நீங்க வந்து சொன்னீங்கன்னா பெர்ஃபெக்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, come on please.
Yes sir.
வணக்கம்.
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 தொண்டாமுத்தூர்ல நம்ம ஃபர்ஸ்ட் பண்றோம் அந்த ஆக்டிவிட்டி, ஓகேவா? நம்ம கிட்ட மந்த்லி பிளான் இருக்கு, டெய்லி பிளான் இருக்கு, இயர்லி பிளான் இருக்கு. மூணு டைப் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. உங்க பணத்தை வந்து நீங்க டெய்லியும் சேர்த்தலாம், மாசம் மாசம் சேர்த்தலாம், இல்லை ஒன் டைம் டெபாசிட் பண்ணிட்டு லெவன் மந்த்ஸ் ஆஃப்டர் நீங்க பண்ணிக்கலாம். மற்ற கடையோட நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கு, பெனிஃபிட்ஸும் நிறையா பண்ணி தந்துட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு ஸ்கீம் போடுறது ஏதாவது டவுட்னா சொல்லுங்க, நான் இங்கே தான் இருப்பேன், கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்றேன். சரிங்களா? மற்ற கடையை கம்பேர் பண்றதோட நம்ம பெஸ்ட் பெனிஃபிட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். போத்தீஸ் ஸ்வர்ண மகால் ஜூலை மூணாம் தேதி கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல ஓப்பன் பண்ணியிருக்கோம். நிறையா பேருக்கு தெரியும், இங்கே கஸ்டமர்ஸும் இருக்கீங்க. தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். எல்லாரையும் கூப்பிட்டா வரமாட்டீங்க, அதனால தான் வந்து நம்ம மீமி சௌமியை வச்சு உங்ககிட்ட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லாரும் வாங்க.
Thank you
ஒப்பணக்கார வீதியில் நம்ம போத்தீஸ் ஸ்வர்ண மகால் போத்தீஸ் டெக்ஸ்டைல்ஸ் பக்கத்திலே தான் இருக்கு. வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிறைய நாலேஜ் கிடைக்கும் ஜுவல்லரி பத்தி. வரீங்களா? வரீங்களான்னு கேட்டேன். ஓகே, எத்தனை பேர் தொண்டாமுத்தூர்லேருந்து வந்து என்னை பார்க்குறீங்க அங்கன்னு நான் பார்க்குறேன். நான் கடையில் தான் இருப்பேன். எத்தனை பேர் தொண்டாமுத்தூர்லேருந்து என்னை பார்க்குறீங்கன்னு பார்க்குறேன். ஓகேவா?
thank you. தொண்டாமுத்தூர்ல இருந்து யார் வந்தாலும் ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர் ஏதாவது கண்டிப்பா நீங்க பண்ணி கொடுக்கணும் சார்.
Thank you.
கண்டிப்பாக தொண்டாமுத்தூர்லேருந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
இது போதும் எனக்கு, இது போதுமே அந்த மொமெண்ட் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்புறம் என்னப்பா, எல்லாரும் மிஸ் பண்ணாம உடனே நம்ம போத்தீஸ் ஒப்பணக்கார வீதியில இருக்க போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலுக்கு போயிருங்க.
ஒரு விசிட். எஸ், டிஜி கோல்டு பத்தி பேசிட்டு இருக்கும்போது டிஜிட்டலி ஒரு கேம் கண்டக்ட் பண்ணி, கேம் கிடையாது, ஒரு இன்ஃபர்மேஷன் கனெக்ட் பண்ணி கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருக்கேன். இது கிட்ஸுக்கு கிடையாது, பெரியவங்களுக்கு யார் கையிலலாம் வாட்ஸ்அப் இருக்கோ அவங்களுக்கான ஒரு விஷயம் தான் இது. நான் சொல்ற நம்பருக்கு ரேடியோ சிட்டின்னு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine five eight nine five eight six.
Nine five eight.
Phone எடுத்துட்டீங்களா எல்லாரும்? எஸ், எல்லாரும் எடுத்தாச்சுல? Okay, nine five eight six zero six zero six zero one இந்த நம்பருக்கு ரேடியோ சிட்டி அப்படின்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்றவங்களுக்கு கிஃப்ட் இருக்கு ஷோ முடியும் போது. ஒன்ஸ் அகெயின் நான் நம்பர் ரிப்பீட் பண்றேன், nine five eight six zero six zero six zero one. Fine, back to the topic. நம்ம நிறைய எக்கனாமி நிறைய ஸ்டேஜ் டச் பண்ணியாச்சு.
எஸ், நிறைய விஷயங்கள்.
இப்போ அகைன் பேக் டு என்டர்டைன்மெண்ட். அடுத்து என்ன இருக்கு நமக்கு? என்ன பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்?
அடுத்து ரொம்ப நேரமா நம்ம மிமிக்ரி பார்த்தோம், மேஜிக் ஷோலாம் பார்த்தோம் மேம்.
எஸ்,
மறுபடியும் ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்னு வந்து எனக்கே தோணிருச்சு.
பாட்டு பாடவா? எஸ், யார் பாட்டு பாடுறதுக்காக வர போறாங்க?
நீங்க அங்கிருந்து கை காமிச்சீங்கன்னா யார் வேணாலும் பாடிடுவாங்க.
என்னப்பா பாடுவீங்களா? சாங் கேட்கலாமா வேணாமா? கிளாப் பண்ணணும். சாங் கேட்கலாமா வேணாமா?
ரெடியா இருக்காங்க.
ஸோ எகைன் வந்து யார் வர போறாரு அப்படின்னா மிஸ்டர் அனில் கும்ப்ளே அவர் தான் வந்து வர போறாரு.
Kumble sir, sir, where are you?
அவர் நல்ல ஒரு பிஜிஎமோட அவர் வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்படியே நாங்க கிளம்பிடுறோம். அவர் மேல வருவாரு, பாட்டு கேட்டு சில் பண்ணிருங்க, அவ்வளவுதான்.
சொல்லு கோவை சிட்டி கெத்தா சொல்லு கத்தி சொல்லு எஃப்எம்னு சொன்னா.
Radio City.